Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ராகி மாவில் குழாய் புட்டு எப்படி செய்கிறதுனாங்க பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி புட்டு ரெசிபி போட்டிருக்கிறேங்க. அதில் வந்து புட்டு மாவில் எப்படி பிசைறது அப்படின்றத பற்றிலாம் போட்டிருக்கேன். அதே மெத்தட் தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த குழாய் புட்டு பாத்திரத்தில் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து அந்த பாத்திரத்தில் அந்த கோடு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ புட்டு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் புட்டுக்கு தேவையான அளவு ராகி மாவு எடுத்துக்கலாங்க. நான் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு வந்து நல்லா ஈரமாகிற அளவுக்கு பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஆல்ரெடி நான் வந்து புட்டு மாவு வந்து எப்படி பிசையிறது, புட்டு எப்படி அவிக்கிறதுன்றத பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்குறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. கையில் பிடிச்சோம்னா பிடிக்க வரணும், திரும்ப உதிர்த்து விட்டோம்னாக்கா உதிர்ந்து போகணும். அதுதாங்க பதம். இதே மெத்தட் தாங்க நம்ம அரிசி மாவுலேயும் இப்படி தான் ரெடி பண்ணணும். இப்போ நம்ம வந்து அந்த புட்டு அச்சில் வச்சு புட்டை வந்து அவிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. இப்போது அதுக்கு மேலே மாவு சேர்த்துக்கலாம். இதே மாதிரி மாற்றி மாற்றி நம்ம ஃபில் பண்ண போகிறோங்க. கொஞ்சம் தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் இந்த ராகி புட்டு மாவு, அதுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவல், இந்த மாதிரி மாறி மாறி நல்லா ஃபில் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தின்னு கூட சொல்லலாங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட வந்து புட்டச்சு இல்லைனாக்கா நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட அவிச்சு எடுத்துக்கலாங்க. மாவு வந்து ஆனால் வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்தாலும் புட்டச்சில் வேக வச்சு எடுத்தாலும் இதே மெத்தடில் தாங்க மாவு பிசையணும். அவ்வளோதாங்க, நல்லா ஃபில் பண்ணியாச்சு. இப்போ தண்ணியும் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி எல்லாம் அவிச்சு எடுப்போம் பாருங்கள், அதே டைம் தாங்க. ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வேக விட்டோம்னா போதும், புட்டு வந்து நல்லா வெந்துடும். அது வெந்து வரும்போது பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு வாசனை இருக்குங்க. அந்த மேலே ஒரு ஹோல்ஸ் இருக்கும் இந்த புட்டச்சில், அந்த வழியாக நல்லா ஆவி போகுங்க. அதே மாதிரி வீடே நல்லா மணம் வரும் அந்த புட்டுடைய வாசனை. கரெக்டாக ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நீங்கள் வேக விட்டிங்கன்னா போதுங்க, புட்டு வந்து நல்லா வெந்துடும். அவ்வளோதாங்க, புட்டு வந்து நல்லா வெந்துடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் நேரத்தில் குட்டீஸ்க்கெலாம் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி ரெடி பண்ணி கொடுத்தோம்னாக்கா நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அதே சமயம் நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், நமக்கு ஹெல்த்தியாக பண்ணி கொடுத்தா திருப்தி இருக்கும். இப்போ ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. புட்டு மாவு வந்து வேகாமல் இருந்தாக்கா இந்த மாதிரி நம்ம புட்டு அச்சிலேருந்து எடுக்கும்போது மாவு வந்து இந்த மாதிரி கரெக்டாக வராதுங்க, உதிரி உதிரியாக போயிடும். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது வேகிறதுக்கு முன்னாடியே எடுத்துட்டேன். இந்த மாதிரி நம்ம வெளியே எடுக்கும்போது மாவெல்லாம் உதிரியாக கொட்டிடுச்சு. நம்ம வந்து மாவு வந்து கரெக்டாக பிசையலனாலும் அந்த தப்பு நடக்கும். அதே மாதிரி வேக வச்சு எடுக்கலனாலும் அந்த மாதிரி நடக்குங்க. நல்லா கரெக்டான பதமாக இருந்தாக்கா நம்ம புட்டச்சில் எடுக்கும்போது இந்த மாதிரி கரெக்டான பதத்தில் வருங்க. அவ்வளோதாங்க, ராகி புட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து கரும்பு சர்க்கரை, வாழைப்பழம் வச்சுருக்குறேங்க. உங்களுக்கு என்ன விருப்பமோ அது வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு காரமாக வேணுன்னா கூட நம்ம வந்து கருப்பு சுண்டல் கடலைக்கறி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.